சிவாய நம்ம. இது வெள்ளி பிள்ளையார் கடை, 164 ராசமச்சி தெருவில் இருக்கு, நியர் கந்தசாமி கோயில் பக்கத்தில். நமது 120 வருஷ கடை, நமது 5th generation. நான் இப்போ நம்ம பார்க்க போகிற ஐட்டம் வந்து ஒரு வித்தியாசமான ஐட்டம். குபேர நம்ம ஆல்ரெடி ஐஸ்வர்ய கிட்ட பார்த்துருப்போம், குபேர லட்சுமி கிட்ட பார்த்துருப்போம்,
கண்டிப்பா கண்டிப்பா.
மகாலட்சுமி கிட்ட பார்த்துருப்போம். இது வந்து இதுவும் ஒரு குபேர லட்சுமி கிட்டு தான். இந்த குபேர லட்சுமி கிட்ல என்ன வரும்னா, மகாலட்சுமிக்கு பிடிச்ச தாமரை விதை, அப்புறம் வந்து மகாலட்சுமி பிடிச்ச கோமதி சக்கரம், அப்புறம் அதாவது கொட்டைப்பாக்கு, அதாவது சுப்பாரி கணேசன்வாங்க, கொட்டைப்பாக்குல கணேஷ். அதே போல வந்து மணி காயின், மணி ஃப்ளோக்கு மகாலட்சுமி காயின் சொல்லக்கூடிய குபேர காயின். அதே போல வந்து குபேரன், அதாவது லாஃபிங் புத்தா, கருங்காலியில லாஃபிங் புத்தா, மற்றும் வந்து குபேர கீச்சைன், எந்திர குபேர எந்திர கீச்சைன், அதாவது முன் சைட்ல வந்து நம்பர்ஸ் இருக்கும், பின் சைட்ல எந்திரம் இருக்கும். அதே போல வந்து குபேர லட்சுமி காயின், அதாவது குபேர லட்சுமி இதோடு இருப்பாங்க, மற்றும் வந்து நம்பர் பின்னாடி இருக்கும். அது இல்லாம இதுல ஸ்பெஷல் என்னன்னா கருங்காலி மை. நம்ம ஆல்ரெடி நிறைய வாட்டி பண்ணியிருக்கோம். கருங்காலி மை நிறைய பேர் கேட்கறாங்க மறுபடியும். அதனால கருங்காலி மை இதுல இருக்கும். அதாவது நல்லதை நல்லபடியாக செய்யும் கருங்காலிய மையா அரைச்சு வச்சிருப்பாங்க கருங்காலி மை. இது குபேர மை சொல்லக்கூடிய மூலிகையால செய்யப்பட்ட மை. இது கிரீன் கலரா இருக்கும். இது பணம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் வைக்கிறது. இது வைக்கும் போது பணங்கள் சார்ந்த விஷயம், தொழிலுக்கு போறோம், அதெல்லாம் வெற்றி அடையறதுக்கு இந்த குபேர மை வரும். அது கூட வந்து சஞ்சீவி புல், நீர் சஞ்சீவின்வாங்க. இந்த சஞ்சீவி புல் வந்து தண்ணியில துவைச்சு கையில வச்சீங்கன்னா அப்படியே சுத்தம். அது வந்து நம்மளுடைய வீட்டோடைய ஐஸ்வர்யத்தை குறிக்கும். ரொம்ப நல்ல வைப்ரேஷனான பொருள் இது எல்லாமே. இது எல்லாமே வந்து ஒரு அத்திமர பெட்டியில நம்ம கொடுக்குறோம். இந்த அத்திமர பெட்டி ஆல்ரெடி நிறைய, நான் மேக்சிமம் எல்லா பொருளுமே அத்திமர பெட்டியில தான் கொடுப்பேன். இந்த அத்திமர பெட்டி என்னன்னா வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். அதாவது நம்ம வைக்கிற பொருட்களுடைய வைப்ரேஷன் குறையாது. நம்ம எல்லாமே சில ஐட்டங்கள்லாம் பூஜை பண்ணி கொடுக்குற விஷயங்கள் இருக்கு. அப்படி கொடுக்கும்போது அது ஒரு வைப்ரேஷன் குறையாதுன்றதுனால இந்த அத்திமர பெட்டியை வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த அத்திமர பெட்டியில ஃபுல் பேக்கிங்ல வரும். தேவை இருக்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. புது புது அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.